திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி பத்தாவது திருப்பதிகம். தலம் திருஇடைமருதூர், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமானான். அருந்தவ முனிவரோடு ஆழ்நிழல் கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. தோற்றவன் கேடவன் துணை முளையாள் கூற்றவன் கொல்புலித்தோள் அசைத்த நீற்றவன் நீரை பூணல் நீழ்ச்சடை மேல் ஏற்றவன் வளநகர் இடைமருதே. படையுடை மழுவினன் பால்வெண்ணீற்றன் நடைநவிழ் ஏற்றினன் ஞாலமெல்லாம் உடைதலை இடு பலி கொண்டுழல்வான் இடைமருது இனிதுரை எம்மிரையே. பனைமுலை உமை ஒரு பங்கன் ஒன்னார் துணை மதில் மூன்றையும் சுடரில் மூழ்க கணை சுரந்து அடுதிரள் காலர் செற்ற இணையிலி வளநகர் இடைமருதே. பொழில் அவன் புயல் அவன் புயல் இயக்கும் தொழில் அவன் துயரவன் துயர் அகற்றும் கழல் அவன் கரிபுரி போர்த்துகந்த எழிலவன் வளநகர் இடைமருதே. நிறை அவன் புனலோடு மதியும் வைத்த பொறையவன் புகழ் அவன் புகழ நின்ற மறையவன் மாறி கடல் நஞ்சை உண்ட இறையவன் வளநகர் இடைமருதே. நனி வளர் மதியோடு நாகம் வைத்த பனிமலர் கொன்றையம் படர்ச்சடையன் முனிவரோடு அமரர்கள் முறை வணங்க துறை வளநகர் இடைமருதே. தருக்கின அரக்கன தாளும் தோளும் நெறித்தவன் நெடுங்கை மாமதகரி அன்று உரித்தவன் ஒன்னலர் புறங்கள் மூன்றும் எரித்தவன் வளநகர் இடைமருதே. பெரியவன் வெண்ணினோடு ஆணுமானான் வரியரவு அணை மறிகடல் துயின்ற கரியவன் அலரவன் காண்பரிய இறையவன் சிவசிவா எரியவன் வளநகர் இடைமருதே. சிந்தையில் சமனோடு தேரர் சொன்ன புந்தியில் உரை அவை பொருள் கோளாதே. அந்தனர் ஓத்தினோடு அரவம் மோவா எந்தைதன் வளநகர் இடைமருதே. இலைமலி பொழில் இடைமருது இறையை இலைமலி பொழில் இடைமருது இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலம் மிகு தமிழ் இவை பத்தும் வல்லார் உலகுரு புகழினோடு ஓங்குவரே. உலகுரு புகழினோடு ஓங்குவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அம்மை நன்முலை நாயகி உடனுறை சுவாமி அருள்மிகு மகாலிங்கேஸ்வர பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.